சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டார ஆட்மா திட்ட குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வாழப்பாடி அருகே உள்ள முத்தம்பட்டியில் இ-சேவை மையத்தில் நடைபெற்றது. இதில் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் வாழப்பாடி வட்டார அட்மா திட்டக்குழு தலைவருமான எஸ்.சி. சக்கரவர்த்தி அவர்கள் தலைமையில் வாழப்பாடி வேளாண்மைத்துறை அலுவலர்கள் முன்னிலையில் இந்த ஆலோசனை கூட்டம், பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் வேளாண் அலுவலர்கள் பல்வேறு தரப்பில் வழங்கப்படும் வேளாண் துறை சார்ந்த பொருள்கள் பற்றியும் மானிய விலைகள் பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தனர். இதில் வாழப்பாடி வட்டார அட்மா திட்டக்குழு தலைவர் சக்கரவர்த்தி அவர்கள் வாழப்பாடி பகுதிக்கு தொடர்ந்து பேட்டரியால் இயங்கக்கூடிய மருந்து தெளிப்பான்கள் பற்றாக்குறையாக உள்ளதாகவும், அதற்கு உடனடியாக வேளாண் துறை அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் பரிந்துரை செய்து போதிய பேட்டரியில் இயங்கக்கூடிய மருந்து தெளிப்பான்களை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உறுதியளித்து அவர்களிடம் கோரிக்கை வைத்தார். இதேபோல் தொடர்ந்து வாழப்பாடி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உள்ள வேளாண்மை மையத்தில் அனைத்து விவசாயிகளும் நேரில் சென்று அங்குள்ள வேளாண்மைத்துறை அலுவலரிடம் நடைபெறும் தற்பொழுது தமிழ்நாடு அரசு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அறிவித்துள்ள மானிய திட்ட விவசாயிகளின் நலன்கள் குறித்த முக்கிய பல்வேறு திட்டங்கள் அறிந்து கொண்டு அதனை பயன்பெறுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதில் வாழப்பாடி தெற்கு ஒன்றிய திமுக அவைத்தலைவர் மாணிக்கம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கருணாகரன், வீரையன், சிங்கியபுரம் திமுக கிளை செயலாளர் செந்தில்குமார், முத்தம்பட்டி சங்கர், கணபதி, பெருமாள், மருதமுத்து உள்பட திமுக நிர்வாகிகள் குமார், பாரதி உள்பட பலர் இந்த விழிப்புணர்வு பயிற்சி அட்மா திட்ட குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் துறை சார்ந்த அலுவலர்கள் விரிவாக எடுத்துரைத்த அந்த திட்டங்கள் பற்றிய செயல்பாடுகளை நேரில் காணலாம்.
பழம் பழுத்ததுன்னா அந்த கொட்டையை வச்சு எண்ணெய் எடுக்கிறாங்க இல்லைங்களா? அதாவது ஒரு மரம் ரெண்டு மரம் இருக்கும்போது யார் வேணாலும் வழியில போகும்போது விளையாடுறதுக்கு பிள்ளைங்க கொட்டை பொறுக்க இல்லைங்களா? ரொம்ப மினிமம் இதுவா செஞ்சுட்டு இருக்கோம். இதுவே ஒரு ஏக்கர் கணக்குல செய்யும் போது அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு முறையில ஒரு வியாபாரம் மாதிரி ஆகுது. இப்ப எல்லா இதுவுமே விவசாயத்துல வர கிடைக்கும் இல்லைங்களா? சும்மா கிடக்கிறதுக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் அந்த மழை காலத்துல தண்ணி பாய்ச்சி கொஞ்சம் கவனமா ஆடு மாடு கடிக்காம பாத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த பக்கம் போகவே வேண்டாம். சும்மா கிடந்த நிலத்துல ஒரு அரை ஏக்கர்ல ஒரு 100 மரம் வைக்க போறோம். அதுக்கு ஒரு மானியம் தர போறாங்க, அதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் காசு தர போறாங்க. இந்த மாதிரி எங்கேயாவது கொடுப்பாங்களா? நம்ம நட்டு வச்சு சும்மா கிடக்கிற ஒரு நிலத்துல, தரிசு நிலத்துல இந்த மரம் நடுறதுக்கு யாருக்காவது காசு தருவாங்களா? கவர்மெண்ட் தேவையே பண்ணுங்க, அது கம்பல்ஷன் கிடையாது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வழக்கம் போல விதைகள் எல்லாத்துலயுமே மானியம் வருதுங்க. சோளம், கம்பு, ராகி, நான் முன்ன சொன்னா இல்லைங்களா, சிறுதானியங்கள் வந்து அதிகப்படுத்தணும். வீட்டுக்கு உண்டான தொகையே வந்துருச்சு. வெளியிலையும் நம்ம மாவட்டத்துக்கே வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு வந்து 250 ஹெக்டேர் கொடுத்துருக்காங்க. அதனால கம்பல்சரி எல்லாருமே ஒரு அரை ஒரு தடவை செக் பண்ணிக்குவாங்க. இதுல போட்டுக்குவாங்க, அந்த நம்பர் போட்டுக்கோங்க. பண்ணி முடிச்ச பின்னாடி நம்ம சைடு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்துக்கலாம், அது வரப்ப வந்துடும். இல்ல இதுலயே வந்து வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு, நீங்க கைரேகை வச்சு அது பதிவு ரினியூவல் பண்ணல, ஆதார் வந்து பாஸ்புக் இது மொபைல் நம்பரோட இணைக்கல அப்படின்னா அது நம்ம மேல உள்ள தவறு. அது என்ன தவறுன்னு தெரியாம பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா பெட்டிஷனுக்கு நாங்களும் பதில் எழுதுறது வந்து அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை தாங்க. எங்க வேலையே அப்புறம் நீங்க இப்போ உங்களோட குறைகளை தீர்க்கறது தான். இருந்தாலும் அதுக்குண்டான நிரந்தர ஒரு தீர்வு காணாம சும்மா நடுவுல பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எங்களுக்கும் அது என்ன எதனால நின்று போச்சுன்னு வந்து ஆபீஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் உதவியா இருக்கும், எங்களுக்கும் வந்து பணம் வந்துருச்சுன்னு ஒரு திருப்தியா இருக்குங்க. சரிங்களா? நன்றிங்க. வேற ஏதாவது தேவை?
உழவர் சந்தை பட் எப்படி மதிப்பூட்டி விற்பனை செய்வது, அது என்ன மானியம் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டீங்க இல்லையா, எந்த மானியமே வரல அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இங்கே அவங்க துறை அதுக்குன்னே இருக்காங்க, அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. வேளாண் வணிகத்துறையில வந்து மேடம் வந்திருக்காங்க. அவங்க துறை மூலம் செயல்படுத்தும் திட்டங்களை பற்றி விரிவாக எடுத்துக்கொள்வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வேளாண்மை விற்பனை துறையில உதவி வேளாண் அலுவலராக இருக்கேன். இப்போ வேளாண்மை விற்பனை துறையில பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இங்கே மங்கம்மா சாலையில் இருக்கு. இங்கே வந்து இப்போ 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 ஒரு மாதத்துக்கு முன்னாடி இப்போ விலை ஆதரவு திட்டம்னு, ஏன்னா இப்போ தேங்காய் கொப்பரை இது பண்ணுவாங்க, அதனால முழு கொப்பரை தேங்காய் உடைச்சி அந்த பெரிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பருப்பு வந்து நம்ம 311 ரூபாய் 60 பைசாக்கு எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும். இது இல்லாமல் நீங்கள் அடுத்த மிச்சம் உள்ளது உடஞ்ச பருப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் டெண்டரில் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இது இப்போ ஒரு மாசமா போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு பேட்ச் நம்ம அனுப்பணும் பார்த்தீங்கன்னா 111 ரூபாய் 60 பைசாக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அந்த முழு கொப்பரை. ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவோம். இதில் வந்து அந்த காய்ச்சல் எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்து நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் ஒரு சாம்பிளுக்கு வந்து எடுத்துட்டு வந்து காமிச்சிங்கன்னா அவங்க காய பத்திரமா என்னன்னு பார்த்து அங்கேயே இது இருக்குது, தலை இருக்குது, நீங்கள் காய போட்டு எத்தனை நாள் எந்த நாள் நாங்கள் அதுலேயும் நீங்கள் எடுத்து நீங்கள் அங்கேயே கொடுத்துட்டு வந்துடலாம். அதில் அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எடுத்துட்டு மிச்சம் உள்ளது போட்டிங்கன்னா செவ்வாய் புதன்ல வந்து ஏலம் நடக்குது 2 மணிக்கு. அதுலயும் நீங்க மிச்சம் உள்ள பருப்பை வந்து அதுல போட்டு நீங்க எடுத்துக்கலாம். இது இல்லாம பாத்தீங்கன்னா உழவர் சந்தையில இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அடையாள அட்டை. இப்ப நிறைய பேர் இங்கேயே கொடுத்துருந்தாங்க, அந்த சந்திரசேகரன் அவங்களாம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து உழவர் சந்தைக்கு நீங்க இப்ப காய்கறி இப்பதான் பயிர் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம், நிறைய இதுல எதுலயுமே காய்கறி பயிர் இல்லை அவ்வளவா. இப்போ கொஞ்சம் பயிர் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் அடையாள அட்டை நீங்க பயிர் எல்லாம் இருந்தாலும் நீங்க கொண்டு வந்து விற்பனை பண்ணுங்க. அட்டை நம்ம அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா முன்னுரிமையில காய்கறி பயிர் போட்டிருந்தாலே அவங்க வந்து சந்தையில வந்து நீங்க கொண்டு வந்து விற்பனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா ஆதார், அடங்கல், பட்டா, இது ஒரு காப்பி எல்லாம் கொண்டு வந்து சந்தையில கொடுத்துட்டு நீங்க காய்கறி போட்டிருந்தீங்கன்னா கொண்டு வந்து விற்பனை பண்ணிக்கோங்க. வேற ஏதாச்சும்
இப்போ அந்த பருப்பு இது கொப்பரை கொண்டு வந்து கொடுக்குறது ஏதாவது பேப்பர் வேணுங்களா?
பேப்பர் அதுக்கு உங்களுக்கு அடங்கல், பாஸ்புக்.
கொண்டு வரணுமா?
ஆமா, அது நீங்க காமிச்சிட்டு எவ்வளோ குவாலிட்டி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்க அப்புறம் பாஸ்புக் கேட்பாங்க. அப்புறம் அடங்கல் இது ஆதார் கேட்பாங்க.
புதன்கிழமை டெண்டரா?
புதன்கிழமை நடக்கும்.
மத்தியானம்.
இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அது தனியா போகும்ல, அது இல்லாம அது எப்போ வேணாலும் நீங்க கொண்டு வந்து காய்ச்சல் கரெக்டா இருந்ததுன்னா அது ஒரு மொத்தமா குறிப்பிட்ட அளவு வந்ததுக்கப்புறம் அவங்க அனுப்பிச்சிருவாங்க.
அது எப்போ வேணாலும் எடுத்துக்கிறாங்களா?
அது இல்லாம உள்ளது போக புதன்கிழமை இல்லைன்னா மக்காச்சோளம் இருந்ததுன்னா
தொட்டி எடுத்துக்கிறாங்களா? அது எடுத்துக்கிறது இல்லையா? தேங்காய் தொட்டி
அதான் பாதியா இருக்கும் இல்லைங்களா?
இல்லை, தொட்டி எடுத்துக்கிறாங்களான்னு ஓடு.
இல்லையா, தேங்காய் தொட்டி தான் எடுப்பாங்க ஐயா.
மே ஓடு அதெல்லாம் இல்லை.
இல்ல பருப்பு மட்டும்தான்.
ஓடு ஆமாம்.
கிலோ கிலோ 111 ரூபாய் 60 பைசா கேட்கும்.
ஐயா அங்க பாருங்க, தேங்காய் தொட்டி எடுக்கிறது இல்லை, தேங்காய் பருப்பு தான்.
ஒரு விவசாயிக்கு எத்தனை கிலோ
முழு கொப்பரையா இருக்குது இல்லையா, அதுதான் அந்த ரேட்டு.
இல்ல அவங்க அந்த ஏன்னா நீங்க அடங்கல் கணக்கு அளவு
அதுல எட்டு இருக்குன்னு சொல்லலாம், அதில் கொஞ்சம் ரேட் கம்மியாகும். குவாலிட்டி வைஸ் டிஃபரன்ஷியேட் ஆக நமக்கு தேர்டு குவாலிட்டி எடுப்பாங்க, ரேட் குறையும்.
எவ்வளோ ஏரியா
இதுதான்
ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ பருப்பு?
ஆ
இல்லைம்மா, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொண்டு வரணுன்ட்டு அதுக்கு ஏதாவது லிமிட் வச்சுருக்கீங்களா?
இல்ல கணக்கு இல்லைங்க. ஒரு ஏக்கருக்கு இப்ப எத்தனை?
லிமிடேஷன் இருக்கு சார். ஒரு விவசாயி வந்து 5 ஏக்கரா வச்சுக்காருன்னா ஒரு 5 ஏக்கர் காட்டுக்கேன்னு ஒரு கணக்கு இல்லை, அவ்வளோதான் கொண்டு வர முடியும். அதுக்கு மேலே கொண்டு வர முடியாதுங்க ஐயா. 10 ஏக்கரா நீங்கள் வச்சிருக்கிறீங்க, உங்கள் பேரில் இருக்குது, தென்னை மரம் எவ்வளோ வச்சிருக்கிறீங்களோ அவ்வளோ தான் கொண்டு வர முடியும். அதுக்குன்னு அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதில் விவசாய பேரில் வச்சுக்கலாம்.
அதுக்கு தாங்க அட்டை
நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, வேற இப்போ உங்கள் ரிலேஷன் பேரில் வச்சு கொண்டு வைக்கலாமே இல்லையா. ஆனால் ஒரே விவசாயி எல்லாமே அவன் வந்து கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருப்பீங்க இல்லையா. ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தான் டிரான்சாக்ஷன், எங்கள் தேங்காய் எவ்வளோ வரும்னு ஒரு வச்சுருப்பான் ஒரு ஏக்கராவுக்கு, அவ்வளோ தான் கொண்டு வர முடியும். அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது பேசிட்டு இருக்கிறாங்க, அது எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்னா ட்ரேடர்ஸும் உள்ளே வந்துடுவாங்க,
இல்லை, இப்போ நான் வெளியில் மரம் குத்தகைக்கு பிடிச்சிருந்தா கூட அதையும் கொண்டு வந்து
இல்லை அந்த மாதிரி வியாபாரிகள் உள்ளே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிறாங்க. விவசாயிகள் பண்ண முடியாது இதுதான்.
நீங்க அடங்கல் வாங்குனீங்கன்னா குத்தகைதாரரா இருந்தா அதை கூட மென்ஷன் பண்ணி கூட அவங்க வாங்கலாம்.
அது மாதிரி பண்ணிக்கலாம்.
அதுக்கு தடை இல்லைங்க. ஆனா நீங்க 5 ஏக்கர் தான் வச்சிருக்கீங்கன்னா 10 ஏக்கருக்குள்ள கொப்பரையை கொண்டு வந்தீங்கன்னா அப்ப இது எதுல இருந்து வந்துச்சுன்னு கேட்பாங்க. நம்ம ஓரளவு ஒரு 10% 5% வந்து நல்லா காய்ச்சதுன்னு சொல்லிக்கலாம்.
ரேட்டு முழுசா போடணும்.
டபுளா வந்ததுன்னா நம்ப முடியாது இல்லைங்களா? அப்ப வந்து வியாபாரிகள் உள்ள வராங்க. அது தடுக்கிறதுக்கு தான் நம்ம இது கொண்டு வர்றது.
இது கொண்டு வரதே அதுக்கு தான், வியாபாரி உள்ள வரக்கூடாது.
ஏன்னா முதல் பண்ணணும். விவசாயிகளுக்கு அந்த முழு பயன் தான் கொண்டு வராங்க.
இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆட்டுற மிஷின் இருக்குது, இல்லை வந்து ரைஸ் மில் போடுறீங்க, பெரிய ஒரு மில்லாக நான் போடுறேன் அப்படிலாம் என்ன ஏதாச்சும் ஒரு எதுவுமே எனக்கு வரலன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு வரோம், அந்த மாதிரி எல்லாமே எனி திங் அதுக்கு எல்லாமே மானியம் இருக்குதுங்க.
சரி பாருங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பார்த்துக்கலாம்.
எத்தனை பர்சன்ட்? 40%?
35% முன்னாடி மாவு.
35% வந்து வேளாண் வணிகத்துறையில இருக்குது. வேளாண்மை பொறியியல் துறையில் 40% இருக்குது. 35% இல்லையா, அவங்க 40, 45 வரைக்கும் கொடுப்பாங்க. யார்? வேளாண் பொறியியல் துறை. இந்த மாதிரி எந்த ஸ்கீம் இருந்தாலுமே நீங்கள் கொடுக்கலாம். வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டு கொட்டேஷன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா போதும்.
ஆ சார், நீங்கள் பார்த்து வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ 2 லட்ச ரூபா முதல்ல அப்படின்னா 2 லட்ச ரூபா நீங்கள் கட்டிடணும் ஃபஸ்ட்டு.
ஆ சரிங்க சார்.
5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா நீங்கள் கட்டிடணும். பின்னால் மானியம் ஒரு 50% 2 லட்ச ரூபா என்ன பண்ணுவாங்க, பின்னால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். இப்போ அப்படி இல்லை, மொத்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டே வந்து 5 லட்சம் அப்படின்னா 2 லட்சம் கட்டினா போதும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பார்த்துக்கலாம்.
2 லட்சம் என்ன பண்ணுவாங்க, அங்கே அவன் கம்பெனி கொடுத்துறான். அது வந்து விவசாயிகளுடைய சுமை குறையுது இல்லையா, என்னால் ஒரே டைமில் 5 லட்சம் கட்ட முடியாது அப்படிங்கிறதுக்கு அது 2 லட்சம் கட்டினா போதும், மீதி 2 லட்சம் என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து வாங்கிக்கலாம்.
வரப்போகிற ஆ ஆ ஓகே.
அந்த மாதிரி புதுசாக என்ன தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். வேளாண் வணிகத்துறையிலும் பண்ணலாம், வேளாண்மை பொறியியல் துறையிலும் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி என்னாச்சும் ஆர்வமாக எந்த பிஸ்னஸாலும் சரி, வேளாண்மையை சார்ந்து இருக்கிற பிஸ்னஸ்ஸு எதுவாக இருந்தாலும் பண்ணித்தராங்க. என்ன நம்ம பிஸ்னஸ் கேட்டகரிஸ் பண்ணிருக்காங்களா, என்ன சொன்னாங்களா, என்னென்ன பிஸ்னஸ்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு மாவு இருக்குது, செக்கு மிஷின் இருக்குது, ரைஸ் மில்லு, இந்த மாதிரி.
மாவு. ரைஸ் மில்லு,
வேறு நம்ம புதுசாக என்ன தொழில் தொடங்குற மாதிரி இருந்தாலும் ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.
பதப்படுத்துற.
அது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுது. அந்த மாதிரி புதுசாக என்ன பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உழவர் சந்தை அதை பயன்படுத்திக்கிங்க. பின்வரும் காலங்களில் நல்லா டெவலப் ஆயிரும். வளப்படி இப்போ பார்த்தா வளாகமாக தெரியும் உங்களுக்கு. எல்லாமே ஒரு அட்டை வாங்கி வச்சுட்டு கண்டிப்பாக வாங்க சார். எல்லாமே வந்தால் தான் ஒரு ஐடியா கிடைக்கும். உழவர் சந்தை நானும் இப்போ தான் நான் கொஞ்ச நாள் தான் போயிட்டு இருக்கேன், 2 மாதமாக போயிட்டு இருக்கேன். சொல்கிறேன். ஃபஸ்ட்டு போகும்போது எல்லாமே கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்கும், நிற்கவும் முடியாதுங்க. நம்மளுக்கு ப்ரெஸ்டீஜ் இடிக்கும். எனக்குமே இடிச்சுது, நானுமே போய் நின்னேன். என்ன நான் போய் நிற்கிறது, ஒரு மாதிரி கொஷின் பண்ணுவான். கன்சியூமர் எப்படி பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா நக்கலாக பண்ணுவான். அங்கே இவ்வளோ இருக்குது, அங்கே அப்படிலாம் இல்லைங்க. உள்ளே வந்து பணத்தை பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், மேக்ஸிமம் உள்ளே வந்து பணத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், ஃபஸ்ட் நாள் ஒரு நாள் இருக்கும், 2000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சுன்னு வச்சுங்க, ஒரு மாதிரி வந்துடும். ஒரு 5000 ரூபா சம்பாதிக்கும் போது கெத்தாக பேசுவோம், இந்த ப்ரெஸ்டீஜ்லாம் போயிருங்க. விவசாயி வந்து வியாபாரியாக மாறணும் அப்படின்னா அதுக்கு அடித்தளமே இந்த உழவு சந்தை தான். நம்மகிட்ட இருக்க இதாக இருந்தாலும் சரி, தேங்காய் இருக்குது, முருங்கைக்காய் விற்கிறான் சார். முருங்கைக்காய் இப்போ வந்து பல்கான்ஸாக வரல, இப்போ பார்த்தா 5 ரூபா ஒரு காய், 5 ரூபா இன்னைக்கு ரேட்டுக்கு போகுது. ஒரு 10 முருங்கை இருந்தால் நல்ல ரேட்டு தான் இல்லைங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேவை போடாலும் வருங்க. மண்ணில் வளர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரே இறுக்கமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், எதுவுமே வராது.
நெல் மாதிரி இருக்கு.
அதனால தான் மண் நம்ம என்ன சொல்கிறோம், வருஷத்துக்கு 2-3 டைம் ஓட்டுங்க, ஓட்டி போடுங்க. இந்த மாதிரி சம்மர்லாம் என்ன பண்ணுறோம், வறட்சி காலங்களில் ஓட்டி போட்டால் மழை பெஞ்சா நல்லா தண்ணி நிற்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த தூளை நீங்கள் போட என்ன பண்ணணும், மண்ணை இருக்கக்கூடாது, பொல பொலன்னு வச்சுருக்கோம். பொல பொலன்னு என்ன ஆகணும், மாய்ச்ச கண்டென்ட் இல்லை, ஈரப்பதம் நல்லா இருக்கும். ஈரப்பதம் நல்லா இருந்தால் என்ன பண்ணும், மண்ணில் இருக்கிற சத்தை வந்து பிளான்ட் எடுத்துக்க முடியும். இதுதான் இன்டெரக்டான கான்செப்ட்.
மண்ணுல வந்து ஈரப்பதம் இருக்கணும், மண் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா, மண் இதுதான் பண்ணணும். தனியார் கழிவு திப்பியா இருக்கும் பாருங்க, அதை மக்க வச்சு கொண்டாந்து போடணும், மக்காத போடக்கூடாது. பூமியில எந்த ஒரு நீங்க போட்டாலுமே மக்க வச்சு தான் போடணும். ஈவன் எருவா இருந்தாலும் சரி, கோழி எருவு, ஆட்டு எந்த எருவும் நீங்க வந்து அப்படியே ராவா கொண்டாந்து போட பச்சையா போட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது வந்து அது வந்து மக்குமா? மக்கும் போது என்ன ஆகும்? வெப்பம் உருவாகும் அதிகமா. வெப்பம் உருவாகும் போது என்ன ஆகும்? மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரும் செத்து போயிடும், செடிக்கு கிடைக்க வேண்டிய பிளானும் கிடைக்காதுங்க. அதனால எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மக்க வச்சு தான் போடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மக்காத நீங்க சாணி போட்டீங்கன்னா நிலக்கடையெல்லாம் பார்த்துன்னு வச்சுங்களேன், வேர்க்கரையை அடிச்சிருச்சும்போம் பார்த்துக்கிறீங்களா? கீழே இப்படி கட் பண்ணி விட்டுரும் வேற. அதெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரி மக்காத ஒரு சாணியை போட்டிருப்பீங்க, அது என்ன ஆகும்? அந்த ஃபார்ம் ஆயிரும். உள்ள ஃபார்ம் ஆகி என்ன பண்ணும்? அதை ஃபங்கஸ் பாக்டீரியா ஃபார்ம் ஆகி என்ன பண்ணும்? இந்த வேரை கட் பண்ணிடும். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், எதையுமே மக்க வச்சு தான் போடணும். அதே போடும்போது என்ன பண்ணலாம், ட்ரைகோடர்மா விட இந்த பாக்டீரியா ஃபங்கஸ் எல்லாம் வருது இல்லையா, அதுக்கு இருக்குது. எப்பயுமே இந்த எருவு போடும்போது அது மாதிரி போட்டீங்க அப்படின்னா இந்த நூற்புழுலாம் வந்து இல்லையா, நூற்புழு, இந்த வேர்க்கரையா ஃபங்கஸ் பாக்டீரியா வராது. அதனால ஒரு 25% வந்து நம்ம குறைக்க முடியும். இதெல்லாம் சிம்பிள் டெக்னாலஜி தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம வேளாண்மை துறை விரிவாக்க மையத்திலேயே இருக்குது. மானிய நீங்க எதுவுமே பிரைவேட்ல வாங்கவே வேண்டாங்க, இதெல்லாம் மானிய விலையிலே கிடைக்குது. பிரைவேட்ல 200 ரூபான்னு வச்சுக்கோங்க, 50 ரூபா தான். இந்த 50 ரூபா பொருளை வாங்கி எப்படி வந்து மாற்றி கன்வெர்ட் பண்ணணும், அதை நம்ம எருவோட கலந்து போடலாம், இல்லை தண்ணியில கலந்து போடலாம். அப்படி பண்ணும்போது என்ன பண்ணலாம், அதோட பூச்சி நோயெல்லாம் ஓரளவு குறையும், நோய் தாக்குதல் ரொம்ப குறையும். ஐயா அடுத்தபடியா.
கொடுக்குறாங்கன்னா நடவுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 10,500 ரூபாய் மானியம். ஷெட்டு வந்து 1000 சதுரடிக்கு மேலே கட்டும் போது 1,20,000 ரூபாய் சப்சிடி உங்களுக்கு மானியம் தராங்க. அதே மாதிரி பொருள் உங்களுக்கு களை எடுக்கிற மிஷினு, புஷ் கட்டரு, சிக்கேச்சர் எல்லாமே சேர்த்து 52,500 ரூபாய் மதிப்புள்ள பொருள், அந்த உள்ள அடிக்கிற ஸ்டாண்டுக்கு வந்து உங்களுக்கு பொருளாக கொடுத்துருவாங்க. இது வந்து ஸ்டேட் பிளானுக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன ஒரு இதுன்னா, ஒரு ஏக்கர் நீங்க நடவு பண்ணும்போது 100 முட்டை நீங்க வந்து பேட்ச் வைக்கலாம். இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, அதிகமா மழை பெய்யும் போது கரெக்டான டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி சடனா ஃபுல்லா வெயில் அடிச்சுட்டு சடனா வந்து டெம்பரேச்சர் மாறும் போது அந்த பேட்ச் வந்து கரெக்டா நம்ம மெயின்டைன் பண்ணலன்னா அப்போ வந்து இன்ஃபெக்ஷன் வந்து கண்டிப்பா வரும். அதுக்காக தான் வந்து ஹியூமிடிட்டி மீட்டர் டெம்பரேச்சர் வந்து கரெக்டா நம்ம மாடரேட்டா பாத்துக்குவாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்க 100 முட்டை வந்து தாராளமா வைக்கலாம். 100 முட்டைக்கு ஒரு 60 கிலோ 50 கிலோ குறைஞ்சபட்சம் வந்து அந்த அதான் டெம்பரேச்சர் கரெக்டா நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு பேட்ச் எடுக்கலாம். நீங்க ஆவரேஜா ஒரு 400 ரூபான்னு போட்டீங்கன்னா கூட மாசத்துக்கு ஒரு 20,000 ரூபாய் அந்த மாதிரி வர மாதிரி நீங்க வந்து ஒரு தொழிலா நீங்க பண்ணலாம். காலையில ஒரு வேளை தலை கொடுக்கணும், சாயந்தரம் ஒரு வேளை தலை கொடுக்கணும். ஆனா பூச்சி எதுவும் வந்து அதுல எதுவும் இருக்காத மாதிரி அடிக்கடிக்கு அதை வந்து நம்ம செக் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போ போன வருஷத்துல இருந்து விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்கீம் தராங்க. அது என்னன்னா 2 ஏக்கர் கம்பல்சரி நடவு பண்ணணும். 2 ஏக்கருக்கு வந்து 90,000 ரூபாய் நடவுக்கு வந்து சப்சிடி உங்களுக்கு. அதே மாதிரி ஷெட்டு வந்து 1500 சதுரடி கட்டணும். 1500 சதுரடிக்கு வந்து 3,37,500 ரூபாய் மானியம் உங்களுக்கு. அதே மாதிரி பொருள் வந்து இதே மாதிரி தான் 56,250 ரூபாய் மதிப்புள்ள பொருள் கொடுப்பாங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு வந்து ட்ரைனிங் ஒசூர்ல வந்து 6 நாள் ட்ரைனிங், திங்கட்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். நீங்க அந்த இன்ஸ்டியூட்லேயே ஸ்டே பண்ணிக்கலாம். அதுக்கு ட்ரைனிங் வந்து கம்பல்சரி ஆனா போகணும். ஏன்னா போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது என்னன்னு உங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் நம்ம பார்த்து கத்துக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அங்க நிறைய ஃபார்மர்ஸ் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஃபார்மர்ஸ் செஞ்சுட்டு இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு டெமோ மாதிரி காமிப்பாங்க. அதே மாதிரி கிளாஸஸ் எடுப்பாங்க. என்ன கிளாஸஸ்னா உரம் இது சாயில் டெஸ்ட்ல இருந்து எல்லாமே நீங்க வந்து என்னென்ன பண்ணணும், இது பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க. அதுக்கு வந்து 6 நாள் ட்ரைனிங்கு. அதுக்கு வந்து நீங்க அந்த பஸ்ஸுக்கு எல்லாம் செலவு பண்றது வந்து உங்களுக்கு நீங்க போயிட்டு வந்து ஒரு மாசத்துல உங்களுக்கு 2000 ரூபாய் வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கே போட்டு விட்டுருவாங்க. இது வந்து ட்ரைனிங்கு. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல வந்து தர மானியங்கள் உங்களுக்கு.
1,42,000 ரூபா வந்திருக்கு இந்த வருஷம். ஓகேங்களா? இந்த 1,42,000 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 90,000 பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்த அமௌண்ட்டு தான். அது அப்படியே கேரி ஆகுது. போன வருஷம் வந்து நம்ம அந்த டெமோ மட்டும் எல்லாம் வரல, ஆனால் இப்போ வந்துருக்குது. ஒழி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா இப்போ வந்துருக்கு. இந்த வருஷம் புதுசான்னு பார்த்தீங்கன்னா புதுசாக என்னன்னா, இந்த கரீப் ரபின்னு இருக்குது, இந்த பருவங்கிறது அந்த பருவத்திற்கு தகுந்த பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த காவேரி சொன்னாங்க, மேடம் சொன்னாங்க இல்லையா, கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 4 வில்லேஜ் செலெக்ஷன் பண்ணிருக்காங்க. முத்தம்பட்டி, திருமனூர், நீர்மூழ்கிக்கோட்டை, அத்தனூர்பட்டி, 4 வில்லேஜ். 4 வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு, இந்த பருவத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 ட்ரைனிங் நடத்தணும். ஒரு ட்ரைனிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜுக்கு 2,500 ரூபா. அப்போ என்னாச்சு, 4 வில்லேஜுக்கும் 2,500, ஒரு மீட்டிங்க்கு 10,000 ரூபா ஆச்சு. ஒரு டைம் நடத்தினா 10,000, 2 டைம் நடத்தணும். ஒரு சீசனில் ஒரு பருவத்துக்கு வந்து 2 டைம் நடத்தணும், 20,000 ரூபா வந்துருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வேறு அதுக்கடுத்து என்ன வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன சொன்னாங்க, இந்த மண் வளத்தை பார்த்தீங்கன்னா பாதிக்கூடிய இதெல்லாம் இருக்குது இல்லையா, பெஸ்டிசைடு ஃபெர்டிலைசர்லாம் நிறையா பயன்படுத்தி பயன்படுத்தி மண்ணுடைய வளம் குன்றிருச்சு. மேடம் சொன்னாங்க இல்லையா, மண்ணை நிறைய உரத்தெல்லாம் போட்டு மண் வளம் குன்றிருச்சு, அதனால மண் வளத்தை பாதுகாக்கணும், அதுக்கு என்ன மெத்தேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ட்ரைனிங்கு 10,000 ரூபா 40 விவசாயிகளை வச்சு நடத்தணும். அது ஏதோ ஒரு வில்லேஜில் வந்து இப்போ நடத்துகிறாங்க இல்லையா, கம்பைன் பண்ணி ஒரு வில்லேஜ் இப்போ வந்துருக்குது. பின்வரும் காலங்களில் இன்னொரு 2-3 மந்த்ஸில் திருப்பி மீதி வில்லேஜுக்கும் 10,000 ரூபா வரும். இப்போ வந்து ஒரு வில்லேஜுக்கு ஒரு 10,000 அந்த சீசன் வைஸ் நடத்துறது இது மொத்தம் 30,000 தான் இந்த டைம் ஆத்மா திட்டத்தில் வந்துருக்குது.
இது இல்லாமல் செயல் விளக்கம் இருக்கு இல்லையா? இப்போ நான் சொன்னேன் புது டெக்னாலஜிலாம் வந்தால் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தோட்டக்கலைத்துறை இருக்கு இல்லையா? தோட்டக்கலை பார்த்தீங்கன்னா இந்த எப்படிலாம் வந்து ஃப்ளவரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது, ஃப்ரூட்ஸ் ஹார்வெஸ்ட் எப்படி வந்து பழங்களை அறுவடை செய்யலாம், எப்படி பாதுகாக்கலாங்கிறத ஒரு தொழில்நுட்பம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு 4000 ரூபா ஒரு ஆளுக்கு வந்து மானியமாக தரும் ஒரு விவசாயிக்கு. அது மாதிரி எத்தனை வந்துருக்குது? 4 தான் வந்திருக்குது. மொத்தம் 22 வில்லேஜையும் சேர்த்து 4 தான் வந்திருக்குது. 16,000 ரூபா அது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த காண்டாமிருகம் வந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒயிட் லைன்லாம் இருக்கும். அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அது என்ன அதுக்கு 13 வந்துருக்குது மொத்தமே.
இந்த பேட்ரி டவுன் நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
அது பார்த்தீங்கன்னா 13 மெம்பர் கொடுக்கலாம். அது போன டைம் பண்ணோம் இல்லையா? இங்கே அந்த ஏரியாவில் பண்ணோம்.
பவர் பேங்க் எடுத்து.
எங்கே குமாரபாளையத்துலலாம் பண்ணோம். அது 4000 ரூபா. கரண்ட் போகிற மாதிரி அதே மாதிரி தான் குச்சி நட்டு கம்பி நட்டு விட்டு அந்த கொடுக்குற அந்த இதுக்கு லிக்விட் மாதிரி கொடுப்பாங்க. ஒரு சின்ன டப்பாவில் ஊற்றி 50 ml 100 ml டப்பாவில் ஊற்றி சுற்றியும் கட்டி விடணும். அந்த வாசத்துக்கு பன்னியும் வராது, மயிலும் வரதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் அந்த கருவாடெல்லாம் இல்லையா, கருவாடை வந்து நல்லா முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தூள் மாதிரி அரைச்சி அங்கே காட்டில் அங்கங்கே வச்சாலும் மயில் தொல்லை அதிகம் வரதில்லை. இது வந்து விவசாயியுடைய அனுபவ கருத்து. இதெல்லாம் ஒளிப்பெருக்கிலாம் இருக்கு இல்லையா, ஒளிப்பெருக்கிலாம் வந்து ஒரு மாதிரி நாய் மாதிரி கத்துறது, இந்த மாதிரி பட்டாசு வெடிக்கிற மாதிரிலாம் இருக்குது. அது வாங்கி வச்சாலும் இந்த மயிலெலாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். இது மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு டெக்னாலஜி சொல்லி கொடுக்குறதுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. 4000 4 பேர்த்துக்கு 16,000 ரூபா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினி கிட், இந்த ஐசிஎம் மில்லட் சொன்னாங்க இல்லையா, மினினா தொகுப்பு, தாரியம், ராகி இதெல்லாம் போன வருஷத்துக்கு வந்தது. அது ஒரு 10 8 பேர்த்துக்கு வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கோட்டை சந்திரப்பிள்ளை வாசல் இல்லையா, சந்திரப்பிள்ளை வாசல் நீர்மூழ்கி கோட்டையில் நம்ம செலெக்ஷன் பண்ணி ஒரு 4-5 பேர் பண்ணிக்கிறோம். மற்றது வந்து போன வருஷமே பண்ணினது. அதுக்கு அமௌண்ட் 2-2,000 போடுவாங்க. அவங்க போட்டிருக்கணும். போட்டிருந்தா அவங்க ஃபீல்டில் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கு நம்ம வந்து ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு 300 ரூபா மட்டும் கட்டினா போதும். வேறு எந்த பணமும் கையிலேருந்து பணம் கட்ட தேவையில்லை. அந்த ஃப்ளெக்ஸ் எதுக்குன்னா இவருக்கு தான் நாங்கள் கொடுத்தோம். அந்த ஃப்ளெக்ஸுக்கு மட்டும் 4க்கு 3 வச்சு போட்டு எடுப்போம், அவ்வளோதான். அதுக்கு மட்டும் பணம் கட்டினா போதும். எதுக்குமே பணம் கட்ட தேவையில்லை. ஆத்மாவை பொறுத்தவரை எதுக்குமே நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை. இதெல்லாம் தான் இந்த வருஷம் வந்திருக்குதுங்க ஆத்மா.
ஒரு குழு அமைச்சு விவசாயிகள் வந்து பயன்பெறுகின்ற வகையில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஏஇஓ போட்டு இது போன்ற திட்டங்கள்லாம் வந்து விவசாயிகளை போய் சேருங்கிறதுக்காக வந்து அவங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் எந்தெந்த விவசாயிக்கு என்ன தேவைப்படுது, அவங்களுக்கு என்ன சலுகைகள், அரசாங்க சலுகைகள் என்ன வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து விரிவாக எடுத்து சொல்லி இது போன்ற இதெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து இந்த ஆத்ம குழுங்கிற ஒரு குழுவை உற்பத்தி பண்ணி குழு அமைச்சு இது போன்ற கூட்டங்கள்லாம் நடத்த சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து இந்த மாதிரி நடத்திட்டு இருக்கோம். இப்போ ஒரு சார் சொன்ன மாதிரி அது ஆத்ம குழுவில் என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுலேயே இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி இந்த விவசாயிங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய அந்த ஸ்ப்ரேயரு, களை வெட்டுற மிஷினு, இது போன்ற கருவிகள்லாம் கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து சௌகரியமாக இருக்கும். ஆள் பற்றாக்குறை நிறையா இருக்கிறதுனால நிறையா விவசாயிங்க வந்து விவசாயம் பண்ண முடியல. அவங்க விவசாய வேலைக்கு கொடுக்குற கூலியில் ஒரு பாதி அளவு கூட வந்து ஆளுங்க வேலை செய்கிறதில்ல. ஏன்னா இன்றைக்கி உழைக்கிறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. அதனால் நிறையா விவசாயிங்க வந்து விவசாயம் பண்ணாமல் தான் இருக்காங்க. நாங்களும் நிறையா விவசாயம் பண்ணாமல் தான் போட்டிருக்கோம். அது அதனால் இந்த மிஷினெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் சும்மா நீங்கள் கலெக்டரேட்டில் கூட அது ஒரு தபாலாகவே கொடுக்கலாங்க. கலெக்டர் கூட ஒரு தபால் வச்சு இந்த மாதிரி மிஷின் நிறையா தேவைப்படுது, வந்து கூலி ஆள் வச்சு வந்து விவசாயம் பண்ண முடியல, அதனால் இதெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இந்த கடப்பாரை, மண்வெட்டி, இந்த பொருள்லாம் நீங்கள் சொன்னீங்க 1600 ரூவா வாங்கி கொடுக்குறோம்னு கொடுக்குறேன்னு சொல்லி, அது உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி யாரும் நாங்களும் கேட்டு பார்த்தோம், வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை, கடையில் வாங்குற ரேட்டே வந்துடுது. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம்
போன வருஷமே சொன்னோம் சார்.
சரிங்க
கொஞ்சம் வேற மாதிரி டைப்ல கொடுக்குறேன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்து இன்டென்ட் போட்டுட்டதுனால அதை தவிர்க்க முடியுது.
சரிங்க.
முன்கூட்டியே வருஷத்துக்கு முன்னாடியே மொதல் வருஷத்துக்குன்னா ஏற்பாடு முன்னாடி ஆயிடும் இல்லைங்களா? அந்த கம்பெனியில அதை ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. அதை அவங்க ரெடி பண்ணி வச்சுதான் நம்ம வாங்காம இருக்க முடியாது. அப்புறம் வேற மாதிரி
நீங்கள் உங்கள் தலைமைக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அதை தெரியப்படுத்துங்க.
சொல்லிடுறோம் சார்.
இப்போ இங்கே கீழ்மட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு என்னென்ன தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியுமா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியலீங்க. அதனால் நீங்கள் அதை எடுத்து சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியும். இப்போ பெரிய டிராக்டர் வாங்குறதுங்கிறது பெரிய விவசாயிங்க தான் வாங்க முடியும், எல்லாரும் வாங்க முடியாது. இந்த பவர் டில்லரு, களை வெட்டுற மிஷினு, இது மாதிரி வந்து சின்ன சின்ன உபகரணங்கள்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் வாங்கி கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம முதல்வர் வந்து விவசாயத்துக்குன்னு தனி பட்ஜெட்டே போட்டு நிறையா விவசாயத்துக்கு வந்து இது போன்ற சலுகைகள்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் வந்து இந்த இங்கே கீழே அடிமட்டத்தில் இருக்கிற சூழ்நிலையை எடுத்து சொல்லி இது போன்ற கருவிகள்லாம் வாங்கி கொடுத்து, இந்த ஸ்ப்ரேயர்லாம் நிறையா அந்த பவர் ஸ்ப்ரேயரை விட அந்த பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து நிறையா கொடுக்கலாங்க.
இதுதான் நிறைய விருப்பப்படுறாங்க.
பேட்டரி ஸ்ப்ரேயரு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா வந்து நம்ம கூட்டம் நடத்தினா ஏதாவது பயிற்சி இந்த மாதிரி கொடுக்குறீங்க, சின்ன சின்ன இதை பண்ணி தான் வந்து பண்ண முடியுது. அதுவும் இப்போ இந்த ஏஜேஎம்டி கிராமத்துக்கு வரும்போது நீங்கள் ஒரு ஸ்ப்ரேயர் மட்டும் தான் வந்து கொடுக்குறீங்க. அப்படி கொடுத்தா அந்த ஒரு ஸ்ப்ரேயர் வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு போகும்போது அது நிறைய பிரச்சனை வருது. ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு 5 பேர் 10 பேர் ஏதாவது கொடுக்குற மாதிரி
போன தடவை சொல்லியிருக்கோம் சார். இப்போ ஒரு பஞ்சாயத்து 10
என்ன ரேட் வருது அது?
2000 ரூபாய் மானியம் போக 3700 ரூபாய்.
அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கலெக்டருக்கு ஒரு தபால் வச்சு இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கீழே வந்து விவசாயம் செழிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆத்ம குழுன்னு ஒரு குழு வச்சுருக்கிறதுக்கு ஒரு 10 பேர் பலனடைஞ்ச மாதிரியும் இருக்குங்க.
பலனடைஞ்ச மாதிரி.
ஆமாம், அதனால் அது போன்ற வேறு பஞ்சாயத்தில் இருக்கவங்க கூட வந்தீங்கன்னா ஆஃபீஸ் போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் என்ன வந்திருக்குன்னு தெரியும். அதனால் ஆஃபீஸில் பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க. நன்றி, வணக்கம்.